நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கர்ப்பிணிகளின் நிதியுதவி திட்டமானது புதிய நடைமுறைக்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கர்ப்பிணிகளுக்கு நிதியுதவி வழங்குவதில் புதிய நடைமுறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஐந்து தவணைகளாக வழங்கப்பட்டு வந்த ரூபாய் பதினான்காயிரம் நிதியுதவியானது இனி மூன்று தவணைகளில் வழங்கப்பட உள்ளது. கர்ப்ப காலத்தில் நான்காவது மாதத்தில் ஆறாயிரம் ரூபாயும், குழந்தை பிறந்த நான்காவது மாதத்தில் ஆறாயிரம் ரூபாயும், குழந்தை பிறந்த ஒன்பதாவது மாதத்தில் இரண்டாயிரம் ரூபாயாக வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. பேறுகாலத்தில் மூன்று ஆறு மாதங்களில் ஊட்டச்சத்து பொருட்களும் வழங்கப்பட உள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கர்ப்பிணியானவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பதினான்காயிரம் ரூபாயானது நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. அந்த நிதி உதவியை பார்த்தீங்கன்னாக்கா மூன்று தவணைகளாக கொடுக்கப்படுறது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கர்ப்பமாக இருக்கிற நான்காவது மாதத்தில் ஆயிரம் ஆறாயிரம் ரூபாயும், குழந்தை பிறந்த நான்காவது மாதத்தில் ஆறாயிரம் ரூபாயும், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒன்பதாவது மாதத்தில் இரண்டாயிரம் ரூபாயாக கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு.